நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தையே பிறக்காமையே இருக்கும் வரிசையாக. நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா வரிசையாக மனநலம் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நிறைய குடும்பங்களில் ஓடி போய் திருமணம் பண்ணுறதா இருக்கும். நிறைய குடும்பங்கள் செதஞ்சு போயிடும். இதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான். ஒன்று சனி, ஒன்னொன்று புதன். இப்போ ஒரு சனி வக்கரமானவங்க யாராக இருந்தாலும் உட்கார வச்சு அவங்கள்ட்ட அவங்களுடைய லைஃப்பை கேட்டிங்க அப்படின்னா ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் எழுதலாம், பெரிய ஒரு நாலஞ்சு கதையை மொத்தமாக எடுக்கலாம். என்ன மாதிரி கதை எடுக்கலாம்? ஆறுலேருந்து அறுபது வரை மாதிரி ஒரு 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 சின்ன சோக கதையை எடுக்கலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள சோகமே நிரம்பி இருக்கும். இதுக்கு காரணம் சனி வக்கரம். சனி புதன் ரெண்டும் சேர்ந்துருந்தா பிரச்சனை. சனி புதன் சூரியன் கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் கேன்சரு, டிபி இது மாதிரி தீர்க்க முடியாத, அல்லது இந்த நோய் மரணத்தில் தான் போய் முடியும். இந்த குடும்பத்தில் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் புதன் வக்கரம், புதன் விளிம்பு, புதன் பரிவர்த்தனையாக இருக்கும், அந்த குடும்பத்தில் யாருடைய வாழ்க்கையிலுமே எந்த பெண்ணுமே வந்து தனது கணவனோட கொஞ்சம் சந்தோஷமா இருந்தோமா அப்படின்னு கேட்டால் யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. சனிக்கு எல்லாம் ஆப்போசிட்டாக இந்த புதன் தான் வரும், சந்திரன் வராது, புதன் தான் வரும். அப்போ சனியும் புதனும் நேருக்கு நேராக ஏதோ ஒரு தகவல்களை நம்மளுடைய ஜாதகத்துக்குள்ள சொல்லிக்கிட்டே வருது, லூப் அடிச்சுக்கிட்டே வருது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தாலோ புதன் வக்கரமாக இருந்தாலோ நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம், அவங்களுக்கு ஜெனட்டிக்கான. Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நிறைய தகவல்களை இந்த சேனல் வழியாக, குறிப்பாக ஜோதிட தகவல்களை எல்லாத்தையுமே எல்லாரும் புரிகிற ம வகையில் நான் வந்து சமஸ்கிருதம் வேறு மொழிகளில் இருந்தது, டெக்னிக்கல் வேர்ட்ஸ் இருந்ததெல்லாம் நான் என்ன பண்ணுறேன்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி உங்களுக்கு புரியுறது மாதிரி ஜோசியத்தை எளிமைப்படுத்தி இன்னும் ரொம்ப ஈஸி டெக்னிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறீங்க. வீடியோக்களினுடைய பார்வைகள், இதனுடைய வளர்ச்சி, நீங்கள் கொடுக்கக்கூடிய கருத்தூட்டங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது நிறைய சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய தகவல்களை கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தையும் ஏற்படுத்துது. இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம், எல்லாருடைய கேள்விக்குள்ளேயுமே இந்த karma அப்படிங்கக்கூடியது, விதி, வினை, இந்த மாதிரி ரொம்ப டீப்பான சப்ஜெக்ட். ஏன்னா ஜோசியத்தை ஒரு பக்கமாக கண்ணோட்டமாக, ஒரு கண்ணோட்டத்தில் இது கணிதமாக பார்த்தாலும், ஒரு கண்ணோட்டத்தில் இதை அறிவியலாக பார்த்தாலும், ஒரு கண்ணோட்டத்தில் இதை கால்குலேஷனாக பார்த்தாலும், இது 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 இதுக்குள்ளே ஏதோ ஒரு மறைபொருள் இருக்கிறது போல சில நேரத்தில் தோணுது. சில ஜோசியர்கள் இல்லைங்க, இது அப்படி இல்லை, இப்போ நானே வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது வந்து அப்படி ஒரு துறை இல்லை அப்படின்னு சொன்னாலும் நிறைய நேரங்களில், ஏன்னா ஒருத்தருக்கு என்ன தோணுது, என்னுடைய வாழ்க்கையில் என்னால் ஆன முயற்சிகள் இதெல்லாம் செஞ்சுட்டேன், பணங்கள் வாங்கி கடன் வாங்கி போட்டேன், ஆனால் வாழ்க்கை முன்னேறவே மாட்டேது, எங்கேயோ ஒரு இடத்துல இடிச்சுக்கிட்டு நிற்கிது, என்னமோ தெரில. திடீர்னு போன வருஷம் ஒரு ஒரு லட்ச ரூபா வந்துச்சு, நம்ம நேரம் அந்த ஒரு லட்ச ரூபா வந்தோடனே ஒரு லட்ச ரூபாய்க்கு கடன், எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு நோய் வந்துடுது. ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபா என்னுடைய சேலரி, இல்லைன்னா ஒரு எண்பதாயிரம் ரூபா என்னுடைய சேலரி, இல்லைன்னா ஒன்றரை லட்ச ரூபா என்னுடைய சேலரி, அதை தாண்டி என்னால் என்ன தம் கட்டி முக்குனாலும் போக முடியல. உண்மைதானங்க சார்? இப்போ எத்தனை பேர் நம்ம வந்து கஷ்டப்படுறோம், எல்லாரும் மாடு மாதிரி உழைக்கிறோம். காலைல அஞ்சு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் உழைக்கிறோம், ஓடிக்கிட்டே இருக்கிறோம், மாடாக உழைக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது பண்ணுறோம். நம்ம கிடைச்சா வேறு தொழில்களையும் செய்கிறோம், கூட இருந்துக்கிட்டே செய்கிறோம், ஒர்க்கும் பண்ணுறோம், சைடில் தொழிலும் பண்ணுறோம். என்ன போராடினாலும் நம்மளுக்குன்ற எழுதி வச்சது அந்த ஆட்டுக்கு வாழ இறைவன் அளந்து வச்சான்ற கணக்கா நம்மளுடைய விஷயங்கள் சில பவுண்டரியை தாண்டி ஓடவே முடியல, எகிரி குதிக்கவே முடியல. உண்மைதானே? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துல இருந்து இப்போ இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்க. நம்மளால போய் அந்த இடத்துல உட்காந்து ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கவே முடியல. அதுக்கு நம்ம உழைக்காமலாம் இல்லை, அவனை விட நான் வந்து பத்து மடங்கு உழைக்கிறேன், ஆனால் காசு மட்டும் வரமாட்டேது. இதுதான் விதியோ, இதுதான் வாழ்க்கையோ, இது எழுதி வச்சதோ அப்படின்ற நம்பிக்கைகள்லாம் அங்கே தான் வருது. எனக்கு அந்த நம்பிக்கைகள் இல்லை அப்படின்னாலும் என்னால் ஒரு விஷயத்தை தாண்டி ஓட முடியல அப்படின்னு எனக்குள்ளே தோணும் பொழுது ஒரு மாதிரி ஏதோ ஒன்று அடைச்சிக்கிட்டு நிற்கிது நம்மளுக்குள்ள அப்படிங்கிற ஃபீல் வருது. இதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கர்மாக்கள், வினை, விதி இப்படிலாம் குறிப்பிடுறாங்க. இதை ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுமா சார்? நான் ஒரு தொட்ட போனேன், போன ஜென்மத்தில் நீங்கள் வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து பாவம் செஞ்சுருக்கீங்க, அந்த போன ஜென்மத்தில் வந்து உங்கள் அப்பாவுக்கு மூணு தாரம் இருந்துச்சு, அந்த மூணாவது தாரத்தினுடைய பையன் நீங்கள்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையா? அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வாழ்க்கை அப்படின்னு கேட்குறப்ப அதை அதை உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத பற்றி நம்மளுக்கு கவலை இல்லை. நம்ம இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இங்கே மாட்டிக்கிட்டு இருக்கோம், இதை எப்படி ஒரு ஜோசியத்தில் கண்டுபிடிக்கிறது, அதுக்கு வழி இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த வினை, karma, விதி, ஊழ் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் குறிப்பிடுறது ஒரு ஜாதகத்தில் சனி. அதனால தான் அதை கொண்டு போய் கர்மக்காரகன்னு பேர் வச்சாங்க. இந்த சனி மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய ஜோசியர்களுக்கு தெரியாத பல உண்மைகள் நிறைய நூல்களில் அனுபவத்தில் அல்லது முன்னோர்கள் மூலமாக எங்களுக்கு கிடைக்கப்பெறும்போது அதையும் நாங்கள் சொல்லிட்டு தான் வரோம். சனிக்கு ஈக்குவலாக புதனும் கர்மாக்களை வச்சுக்கிட்டு இருக்கு. கர்மாங்கிற மீன்ஸ் நான் சொல்கிறது மரபு பதிவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ சனி ஒரு பக்கம் மரபு பதிவுகளை கொண்டு வந்தாலும் கர்மக்காரகனாக இருந்தாலும் புதனும் அதற்கு ஈக்குவலாக கர்மக்காரகத்தை கொண்டு வருகிறது. அப்போ சனியை வந்து ஸ்லோ பிளானட், ஸ்லோ மந்தன்னு சொன்னீங்கன்னா துடுக்குத்தனத்தை குறிப்பிடுறது புதன். சனியை முதுமைன்னு சொன்னீங்கன்னா இளமையை குறிப்பிடுறது புதன். சனிக்கு எல்லாம் ஆப்போசிட்டாக இந்த புதன் தான் வரும், சந்திரன் வராது, புதன் தான் வரும். அப்போ சனியும் புதனும் நேருக்கு நேராக ஏதோ ஒரு தகவல்களை நம்மளுடைய ஜாதகத்துக்குள்ள சொல்லிக்கிட்டே வருது, லூப் அடிச்சுக்கிட்டே வருது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தாலோ புதன் வக்கரமாக இருந்தாலோ நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம் அவங்களுக்கு ஜெனட்டிக்கான ஏதோ ஒரு ஜெனட்டிக் பிரச்சனைனா நீங்கள் ஏதோ ஒரு நோயோ இல்லாட்டினா ஏதோ ஒன்று நினச்சிக்காதீங்க. நோய் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியும், அதுக்கு ஒரு மாத்திரை மருந்து சரி பண்ணிக்கலாம். ஒரு வீட்டுக்குள்ளே போகிறேன், வெளியெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, அவங்க அம்மாவோ அவங்க அப்பாவோ அவங்க அண்ணன் தம்பிகளோ. அவங்க வீட்டுக்குள்ளே போனால் மட்டும் அமைதியாக சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. ஒருத்தர் ஒன்று பேசணும்னா சண்டை ஆயிடுது, ரெண்டு பேத்துக்குள்ளே பேச்சுவார்த்தையே இல்லை, ஏதோ பகை வளர்ந்த மாதிரி குடும்பங்கள் இருக்குது. வெளியே வந்தால் சந்தோஷமாக இருக்கிறாங்க. சில குடும்பங்களில் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து எனக்கு எனக்கு என்னுடைய கஸ்டமர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, கிளைண்ட் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாரு, பேசுகிறோம், எல்லாம் பேசுகிறப்ப அவர் நல்லா வாழ்ந்துருக்காரு. திடீர்னு அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே அவங்க பையன் தான் என்கிட்ட பேசுகிறது. அவங்க பையனுக்கு வந்து இப்போ நாற்பத்தி ஒம்பது வயசு, அவருக்கு ஒரு அண்ணன் ஐம்பத்தி மூணு வயசில் இருக்கிறாரு, அவங்களுடைய சகோதரி ஒருத்தவங்களுக்கு நாற்பத்தி மூணு வயசில் இருக்கிறாங்க. இவங்க யாருக்குமே கல்யாணம் ஆகலை.
இவர் இவங்க அப்பா இறந்த உடனே இவங்களுடைய குடும்ப கடகடன் சரிஞ்சு வருது. அவங்க அப்பா சேர்த்து வச்ச எல்லா சொத்துக்களும் விற்பனைக்கு வருது. அவங்க அம்மா எனக்கு ஃபோன் போட்டு அழுகுறாங்க. அந்த அந்த பேசினவருடைய அம்மா, என் வீட்டுக்காரர் இருக்கிற வரைக்கும் நாங்கள் நாங்கள் சந்திக்காத ஒரு நன் இன்பமே இல்லை, எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணிட்டோம். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஒரு வாரத்துக்குள்ளே எல்லாமே சரிஞ்சிருச்சு. ஏன் சரிஞ்சிச்சுன்னு தெரியல, யாரும் செய்வனை வச்சுட்டாங்களா அப்படின்ற கேள்வி. இது எதுக்கு இந்த வருதுன்னா, காரணம் இல்லாமல் சரியும் பொழுது, இப்போ ஒரு உடம்பு சரியில்லைன்னா போய் பேராசிட்டமாலோ இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு டேப்லெட்டோ இல்லைன்னா ஒரு டாக்டர் அட்வைஸ் எடுத்துக்கலாம். மனசு சரியில்லாட்டினா அதுக்கும் மருந்து, வாழ்க்கையே சரியில்லாட்டினா எங்கே போய் எடுத்துக்கிறது? இதை எப்படி சரி பண்ணுறது? ஏன் கல்யாணம் ஆகலை? நாற்பத்தி மூணு வயசாயிடுச்சு, நாற்பத்தொம்பது வயசாயிடுச்சு, ஐம்பத்தி மூணு வயசாயிடுச்சு, வரிசையாக கல்யாணம் ஆகலை. நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா குழந்தையே பிறக்காமையே இருக்கும் வரிசையாக. நிறைய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா வரிசையாக மனநலம் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். நிறைய குடும்பங்களில் ஓடி போய் திருமணம் பண்ணுறதா இருக்கும். நிறைய குடும்பங்கள் செதஞ்சு போயிடும். இதுக்கு காரணம் ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான். ஒன்று சனி, ஒன்னொன்று புதன். இந்த சனியும் புதனும் பரிவர்த்தனை ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் வச்சு செய்யும். இந்த சனி வக்ரமாக இருக்குது, புதனும் அதே ஜாதகத்தில் வக்ரமாக இருக்குன்னா அதுவும் பிரச்சனை. சனி புதன் ரெண்டும் சேர்ந்துருந்தா பிரச்சனை. சனி புதன் சூரியன் கூட சேர்ந்துருச்சு அப்படின்னா அவங்க வீட்டில் கேன்சரு, டிபி இது மாதிரி தீர்க்க முடியாத, அல்லது இந்த நோய் மரணத்தில் தான் போய் முடியும். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குது, நிறைய பேருக்கு எய்ட்ஸ் இருக்குது, நிறைய பேருக்கு தீர்க்க இயலாத, அல்லது இந்த நோய் மரணம் தான், இதுக்கு மாத்திரை மாத்திரை இருக்கிற வரைக்கும் சாப்பிட வேண்டியது, அதுக்கப்புறம் காலியாக, அந்த மாதிரி ஒரு நோய்களை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் வந்து இந்த சனி புதன் சூரியன். நோய் மட்டும் இல்லை, தீராத துன்பங்களை, இந்த இந்த துன்பம் தீராது சார். இந்த பையனை கல்யாணம் பண்ணியாச்சு, அந்த பையன் வந்து சைக்கோ மாதிரி இருக்கிறான், என் பொண்ணை அடிக்கிறான், என் பொண்ணு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வருது, திருப்பி பேசி பேச்சுவார்த்தை பண்ணி போடுறோம், என் பொண்ணுகிட்ட வேற விட்டு கட் பண்ணிக்கலாம், ஒரு டிவோர்ஸ் வாங்கிக்கலாம்னு என் பொண்ணும் கேட்க மாட்டேது, அதுவும் மென்டல் மாதிரி அவன்கிட்ட தான் வாழுவேங்குது, அவனும் சைக்கோ மாதிரி இருக்கான், இது எத்தனை வருஷம் தான் போகிறது அப்படின்னு பார்த்து பார்த்து அவனுக்கு புள்ள பிறந்து அவன் புள்ள காலேஜுக்கு போகிறான். இந்த என் புள்ள கடைசி வரைக்கும் ஒரு நிம்மதி இல்லாமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு சார், இது விடவும் மாட்டேது வரவும் மாட்டேதுன்ற மாதிரி எத்தனை பேர். அப்போ விடாத விடாது கருப்புன்ற வார்த்தை மாதிரி தான். அப்போ உங்களை விடாமல் சுற்றி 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 அடிக்கிறது இந்த வினை. இந்த வினை எப்படி வருது அப்படின்னா நம்ம முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை அது உண்மையாகவே இருந்தாலும் அது பொய்யாகவே இருந்தாலும் நம்மளுக்கு நடக்குது, அதான் உண்மை. இதை என்னமா பிரிக்கிறாங்க அப்படின்னா அஞ்சு ஆ பிரிக்கிறாங்க. சஞ்சிதம், பிராப்தம், காமியம், நிஷ்காமியம், ஆகாமியம்னு சொல்லி அஞ்சு கர்மாக்களாக பிரிக்கிறாங்க. சரி, இது அஞ்சா பிரிக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாச்சும் தெரிய போதா, ஏதாச்சும் நடக்க போதான்னா இந்த எத்தனையா பிரித்தாலும் இதை மாற்ற முடியாது, அது உண்மை. இந்த அஞ்சா பிரிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா நம்ம எதை அனுபவிக்க போகிறோம், இது எதனால நடக்குதுன்னு நம்ம வகைப்படுத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு தான் உதவுதே தவிர, இந்த அஞ்சா பிரிக்கிறதுனால தனித்தனியாக பார்ட் பார்ட்டாக பிரித்து பேசுறதுனால இதை மாற்ற முடிவது இல்லை. அப்போ வினை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுடைய மரபுகள்லேருந்து வருது. சார், இதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சனி ஒரு ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால், சனி ஒரு ஜாதகத்தில் தனது ராசியில் இருந்தால், சனி ஒரு ஜாதகத்தில் உச்சமோ நீசமோ இருந்தா, சனி ஒரு ஜாதகத்தில் யாருடையாச்சும் பரிவர்த்தனையில் இருந்தா, சனி ஒரு ஜாதகத்தில் விளிம்புல இருந்தால், கண்டிப்பாக மரபு ரீதியாக, வினை ரீதியாக, கர்ம karma ரீதியாக, உங்கள் குடும்பம் ரீதியாக சொல்ல இயலாத வாழ்க்கையில் ஒரு ஒரு மாதிரி ஒன்று சொசைட்டிக்காக வாழணும். உங்களுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிச்சிங்கன்னா வாழவே விடாமல் உங்களை அப்படியே புஷ் பண்ணி புஷ் பண்ணி வெளியேற்றிட்டே இருக்கும். குடும்பத்தை விட்டு வெளியேற்றும், உறவுகளை விட்டு வெளியேற்றும், சொந்த ஊரை விட்டு வெளியேற்றும், பூர்வீகத்தை விட்டு வெளியேற்றும், எங்கேயாச்சும் ஒர்க் பண்ண போனீங்கன்னா அங்கேருந்து வெளியேற்றும். காரணமே தெரியாமல் நம்மளை சுழட்டி சுழட்டி அடிக்கும். நம்மள்ட்ட உட்கார வச்சு, இப்போ ஒரு சனி வக்கரமானவங்க யாராக இருந்தாலும் உட்கார வச்சு அவங்கள்ட்ட அவங்களுடைய லைஃப்பை கேட்டிங்க அப்படின்னா ஒரு பெரிய ஸ்கிரிப்ட் எழுதலாம், பெரிய ஒரு நாலஞ்சு கதையை மொத்தமாக எடுக்கலாம். ஒரு ஒரு என்ன மாதிரி கதை எடுக்கலாம், ஆறுலேருந்து அறுபது வரை மாதிரி ஒரு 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 சின்ன சோக கதையை எடுக்கலாம். அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள சோகமே நிரம்பி இருக்கும். இதுக்கு காரணம் சனி வக்ரம். சார் இது எதுக்கு சார் இருக்குது, இதெல்லாம் எதுக்கு செய்யுது அப்படின்னா இதுக்கு ரீசன்கள் தெரியல. இதுக்கு ஆயிரம் காரணங்கள் சொன்னாலும் நம்ம இங்கே என்ன செய்யறோம்னா பிறந்த பிறகு இந்த ஜாதகங்கள் எப்படி இயங்குகிறதுன்றதை கண்டுபிடிக்கிறோமே தவிர இந்த பிறப்பு எதற்காக, இந்த பிறப்பின் நோக்கம் என்ன, இந்த பிறப்பு எங்கே போய் நிற்க போகுது, இதெல்லாம் நம்ம ஏன் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான கேள்விகள் ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா தெரியல. நானும் வந்து வேற ஜோசிக்காரங்க மாதிரி ஏதாச்சும் ஒரு கதையை சொல்லலாம் முடியாது. ஏன் அப்படின்னா இந்த பிறப்பின் ரகசியங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு முன்னால் இருந்த பெரியோர்கள், ஞானிகள், வள்ளலாராகட்டும், திருமந்திரம் எழுதிய திருமூலராகட்டும், மாணிக்க வாசகராகட்டும், அப்பர் சுந்தரர், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், திருவள்ளுவர் துவங்கி எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா இந்த பிறப்பினுடைய நோக்கத்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறதுக்கு தான் பெரிய போராட்டமே பண்ணுறாங்க. அதை நம்ம என்ன செஞ்சிடறோம்னா சின்னதாக ஒரு முந்நூறு நானூறுரூவாவில் ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு ஒரு கேம்பெயின், ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி போய் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அது முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் அது நடக்கும். சார் புதன் வக்கரம் ஏதாவது சொன்னீங்களே சார் அப்படின்னா, புதன் வக்கரமாக இருந்தால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வழியாக பிரச்சனை நடக்கும். நான் சொன்ன சனி வக்ரம் எப்படி நடக்கும்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் தோத்துக்கிட்டே இருக்கும். சமூகத்துக்கும் உங்களுக்கும் உண்டான அந்த கனெக்டிவிட்டியில் ஏதோ ஒரு எரர் இருந்துக்கிட்டே இருக்கும். புதன் வக்ரம், புதன் விளிம்பு, புதன் பரிவர்த்தனை இதெல்லாமே என்ன செய்யும் அப்படின்னா உங்கள் குடும்ப உறவுகளுக்குள், உங்களுடைய குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய பாண்டிங், உதாரணத்துக்கு உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அந்த தாம்பத்தியம் இல்லறம், அதுக்கடுத்து உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உண்டான பாசம் பந்தம், உங்களுக்கும் உங்கள் அம்மா அப்பாவுக்கு இருக்கக்கூடிய பந்த பிணைப்பு, உங்கள் சகோதரிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை, உங்கள் சகோதரங்களோட பார்க்கக்கூடிய பார்வை, சித்தப்பா பெரியப்பா, இந்த மாதிரி ஒரு ஒரு உறவுகளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டியை அழகாக கட் பண்ணும். இந்த குடும்பத்தில் யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் புதன் வக்கரம், புதன் விளிம்பு, புதன் பரிவர்த்தனையாக இருக்கும், அந்த குடும்பத்தில் யாருடைய வாழ்க்கையிலுமே எந்த பெண்ணுமே வந்து தனது கணவனோட கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தோமா அப்படின்னு கேட்டால் யாருமே இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் வெளியே நடிப்பாங்க. அவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல கப்புலாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட தனியாக உட்கார வச்சு பேசுனீங்கன்னா என்னத்த வாழ்க்கை, ஏதோ வாழ்ந்தோம் போனோம், ஒரு நிம்மதியும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த குடும்பம் இருக்கும். நிறைய குடும்பங்களை காரணம் இல்லாமல் வாழ விடாமல் வச்சுருக்கிறது, தாம்பத்தியம் இல்லாமல் பண்ணுறது, காரணமே இல்லாமல் சந்ததி விருத்தி இல்லாமல் செல்வது எல்லாமே இந்த புதன் வக்கரம், புதன் விளிம்பு, புதன் பரிவர்த்தனை தான். இதோட சூரியன் சேரும் பொழுது இது இன்னும் அதிகமாக ஒரு பிரைட் எடுத்துக்கிட்டு ஒரு என்ன என்னத்தினால இது நடக்குது, எதனால இது நடக்குது, எதனால இப்படி பிரச்சனை நடக்குது, எங்கே போய் அடிக்கும், இது எதையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு குரூப்புகள் அடிக்குது. இது வந்து எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா உங்கள் ஜாதகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். உங்களுடைய தாத்தா, நான் சொல்கிறது அப்பா, நிறைய பேர் அப்பா வழி தான் மரபுன்னு நினைக்கிறாங்க, அப்பா வழி தான் வினை வரும்னு நினைக்கிறாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேர் வழியாகவும் இந்த விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. உங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேர் வழியாக இது போல வேதனைப்பட்ட நபர்கள், கல்யாணம் பிரேக்கப் ஆன நபர்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள், ரெண்டு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க, ரெட்டை குழந்தை பிறந்துக்கிட்டவங்க, இது மாதிரி யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்க இருந்தாங்கனாலே போதும். அவங்க கதையெல்லாம் நீங்கள் கேட்கறதில்ல. அப்படி ஒருத்தவங்க இருந்தாங்கனாலே உங்கள் ஜாதகத்தில் இந்த பஞ்சாயத்துகள்லாம் இருக்குது. சார் இது எப்படி சார் நிவர்த்தி செய்வது? ஏதாச்சும் பரிகாரம் இருக்கா? ஏதாச்சும் கோயிலுக்கு போகணுமா? அதுக்கு எதுக்குமே வழி கிடையாது. ஒரே ஒரு வழி என்னன்னா இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வது. ஏற்றுக்கொள்வதுன்னா என்ன சார்? ஒரு விஷயத்தை வலிச்சா வலின்னு ஏற்றுக்கிறதா அப்படின்னா ஏற்றுக்கொள்வதுன்னா அப்படி தான் ஏற்றுக்கணும். ஏற்றுக்கொண்டு சமூகத்துக்கு நல்லது செய்கிறது வழியா. நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். சமூகத்துக்கு நல்லது, சொசைட்டிக்கு நல்லது, வயசானவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, வயசானவங்களை கேர் எடுத்துக்கிறது, முக்கியமாக உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே நிறைய பேருக்கு சொத்துக்கள் இல்லாமல் இருப்பான், அவனுக்கு போய் உதவுறது. அப்போ உங்களை தவிர மீதி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் பொழுது இந்த சனியினுடைய பவர் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அதுக்கடுத்து புதனுடைய பவரை குறைக்கணும் அப்படின்னா மருத்துவ ரீதியாக மருந்துகள் வாங்கி கொடுக்கறது, குழந்தைகளை பாதுகாக்கிறது, பெண்களை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களோ இல்லைன்னா சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தொடர்பான விஷயங்களில் இன்னுமே நிறைய நன்மைகளை செய்கிறது வழியாக புதனுடைய அந்த வினை தொற்றுகள் தொடருது. அப்போ சனியும் புதனும் தான் ஒரு ஜாதகத்தினுடைய வினை பயன்களை அப்படியே கேரி பண்ணிக்கிட்டே வருது. ஒரு ஜாதகத்தில் புதனும் சனியும் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக அது வினைப்பதிவுகள். வினைப்பதிவுகள்ன்றோன்னா நீங்கள் அப்படியே பெருசாக மந்திரங்கள், மாயங்கள், தந்திரங்கள் மாதிரி நினைக்காதீங்க. காரணம் இல்லாமல் வாழ்க்கையில் துன்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன அறிவியல் பேசினாலும் என்ன பகுத்தறிவு பேசினாலும் உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும். சார் எனக்கு அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை உட்காந்து யோசிச்சு பாருங்கள். இந்த புதன் வக்கரமோ புதன் சனி வக்கரமோ இருந்தால் கண்டிப்பாக புதன் பரிவர்த்தனையோ சனி பரிவர்த்தனையோ இருந்தால், அல்லது புதன் சனி சேர்க்கை, புதன் சனி சூரியன் சேர்க்கை, இதெல்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமாக தீர்க்க இயலாத நோய், தீர்க்க இயலாத வறுமை, தீர்க்க இயலாத துன்பம், தீர்க்க இயலாத குடும்ப சுமை, தீர்க்க இயலாத சிக்கல்களோட உங்களுடைய வாழ்க்கை நகர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை சரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும், சமூகத்துக்கு உதவ ஆரம்பிக்கணும். பெருந்தன்மையான போக்குகள் இதுலேருந்து கொஞ்சம் நீங்கள் விடுபடுவதற்கு உதவும். அப்படிங்கிற அடிப்படையில் இன்னும் நிறைய தகவல்கள் இந்த சேனலில் பார்க்க இருக்கிறது. நிறைய தகவல்களை வரக்கூடிய காலங்களில் இந்த சேனலில் நிறைய பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.